ஒரு காலத்தில், ஒரு பரந்த காடுகளின் மத்தியில், லியோ என்ற பெருமைமிக்க சிங்கமும் பெலிக்ஸ் என்ற தந்திரமான நரியும் வசித்து வந்தன. லியோ தனது கம்பீரமான மேனி மற்றும் சமவெளி முழுவதும் எதிரொலிக்கும் அவரது சக்தி வாய்ந்த கர்ஜனைக்காக வெகு தொலைவில் அறியப்பட்டார். அதே நேரத்தில் பெலிக்ஸ் அவரது கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் புத்திசாலித்தனமான திட்டங்களுக்காக பாராட்டப்பட்டார். அவர்களின் வேறுபாடுகள் இருந்தபோதிலும், லியோ மற்றும் பெலிக்ஸ் ஒருவருக்கொருவர் பலம் குறித்து பரஸ்பர மரியாதையை பகிர்ந்து கொண்டனர். ஒரு நாள், காட்டில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. நீர் ஆதாரங்கள் வறண்டு, இரை பற்றாக்குறையாக மாறியது. காடுகளில் உள்ள விலங்குகள் அவநம்பிக்கையுடன் வளர்ந்தன, கடுமையான சூழ்நிலையில் உயிர் வாழ போராடின. லியோ, காட்டின் ராஜாவாக இருப்பதால், தனது சக உயிரினங்களுக்கு பொறுப்பாக உணர்ந்தார் மற்றும் ஒரு தீர்வை கண்டுபிடிப்பதாக சபதம் செய்தார். நரியின் தந்திரமான குணம் மதிப்புமிக்க நுண்ணறிவை வழங்க முடியும் என்பதை அறிந்த அவர் பெலிக்ஸை அழைத்தார். சவாலில் ஆர்வமாக இருந்த பெலிக்ஸ் ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார். மிகவும் திறமையான கண்காணிப்பாளர்களுக்கு மட்டுமே தெரிந்த மறைக்கப்பட்ட சோலைக்கு விலங்குகளை கூட்டுச் செல்ல அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்தார். பெலிக்ஸின் வார்த்தைகளில் உள்ள ஞானத்தை உணர்ந்த லியோ ஒப்புக்கொண்டார். லியோவின் வலிமையுடனும் பெலிக்ஸின் தந்திரத்துடனும் அவர்கள் தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். வழியில் அவர்கள் துரோக நிலப்பரப்பில் இருந்து தந்திரமான வேட்டையாடுபவர்கள் வரை பல தடைகளை எதிர்கொண்டனர். ஆனால் முழு உறுதி மற்றும் ஒத்துழைப்பு மூலம் அவர்கள் ஒவ்வொரு சவாலையும் சமாளித்தனர். அவர்கள் சந்தித்த விலங்குகள் மத்தியில் நம்பிக்கையை தூண்டினர். இறுதியாக, பல நாட்கள் பயணத்திற்குப் பிறகு, அவர்கள் காட்டில் வடக்கு திசையில் மறைந்திருக்கும் பசுமையான சொர்க்கமான சோலையை அடைந்தனர். மினுமினுப்பான நீரின் காட்சி விலங்குகளின் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைத்தது. மேலும் அவர்களுக்கு உற்சாகமும் வலிமையும் பெருகின. இறுதியில், லியோ மற்றும் ஃபெலிக்ஸின் ஒத்துழைப்பு காட்டின் பேரழிவிலிருந்து காப்பாற்றியது. வலிமைமிக்க சிங்கமும் புத்திசாலி நரியும் கூட ஒன்றாக வேலை செய்யும் போது பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்தது. அந்த நாளிலிருந்து அவர்கள் பழம்பெரும் நண்பர்களாக மாறினர். அவர்களின் கதை தலைமுறைகள் மூலம் கடந்து சென்றது. துன்பங்களை எதிர்கொள்வதில் ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பின் சக்திக்கு சான்றாக இருந்தது.